மதுரையில் நாளை நடைபெறவுள்ள தி.மு.க பொதுக்குழு கூட்டத்தில் தென் மாவட்டத்தில் தங்கள் பலம் என்ன என்பதை உணர்த்துவதற்கு சில நடவடிக்கைகளை எடுக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்தான முழு விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் மதுரை மாவட்டம் உத்தங்குடியில் ஜூன் ஒன்றாம் தேதியன்று நடைபெற உள்ளது. சுமார் மூவாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்க உள்ள இந்த கூட்டத்தில் தி.மு.க அமைச்சர்கள், எம்பிக்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் என மொத்தம் பத்தாயிரம் பேர் கலந்து கொள்ள உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மதுரையில் தி.மு.க பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அதன் பிறகு பெரும்பாலும் சென்னையில் வைத்தே கூட்டம் நடத்தப்பட்ட நிலையில் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் நடக்கவிருப்பது தமிழக அரசியலிலும் தி.மு.க தொண்டர்களிடத்திலும் எதிர்பார்ப்பை எகிற வைத்துள்ளது. தி.மு.க மட்டுமல்ல, அ.தி.மு.க, தே.மு.தி.க உள்ளிட்ட கட்சிகள் மதுரையில் பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்கின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியிருக்கும் விஜய் அடுத்த பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு மதுரையையே தேர்ந்தெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் பொதுக்குழு கூட்டம் என்பதில் தி.மு.க தான் முதல் அடியை வைத்துள்ளது. பொதுக்கூட்டமாக இருந்தாலும் பொதுக்குழு கூட்டமாக இருந்தாலும் அது மதுரையில் நடந்தால் நிச்சயம் அந்த தேர்தலில் வெற்றி பெற முடியும் என கருதுகின்றனர். கூட்டத்தில் தி.மு.க முன்னாள் அமைச்சரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் அண்ணனுமான மு க அழகிரி பங்கேற்பார் என தெரிகிறது. சென்னை திமுகவின் கோட்டை என்பது போல மதுரையை ஒரு காலத்தில் திமுகவின் கோட்டையாக மு க அழகிரி தயார்படுத்தியிருந்தார். அந்த வகையில் தற்பொழுது பொதுக்குழு கூட்டத்தில் மதுரை மட்டுமல்லாமல் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் தி.மு.க நிர்வாகிகள் தீவிர களப்பணி ஆற்றுவதற்கு சில முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ள நிலையில் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்யவும் தி.மு.க முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே தி.மு.க எம்பிக்கள் கனிமொழி, ஆ ராசா உள்ளிட்ட ஐந்து பேர் தி.மு.க துணை பொதுச் செயலாளர்களாக இருக்கும் நிலையில் அந்த எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்கவும் பெண்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்கவும் கட்சி தலைமை திட்டமிட்டுள்ளது. திண்ணை பிரச்சாரம், பொதுக்கூட்டம் என எல்லா வகையிலும் தி.மு.க அரசின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு தொண்டர்களுக்கு அறிவுறுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில மாவட்ட செயலாளர்கள், மூத்த அமைச்சர்கள் கட்சி மீது அதிருப்தி தெரிவிக்கும் நிலையில் அவர்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட இருப்பதாக தெரிகிறது. தமிழகத்தின் மூலை முடுக்குகளில் வசிக்கும் தி.மு.க நிர்வாகிகள் தேர்தல் முடியும் வரை கூட்டணி கட்சிகள் உட்பட உட்கட்சி பூசல்களை ஓரம் வைத்துவிட்டு தேர்தலில் கட்சியை வெற்றியடையும் முனைப்புடன் செயல்படுமாறு அறிவுரை வழங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வழக்கம் போல மத்திய அரசின் புதிய அறிவிப்புகளுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட உள்ளதாகவும் தி.மு.க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் செலினா.